வணக்கம். கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தமிழ் புத்தாண்டான ஹேவிளம்பி வருஷம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ தொகுப்பை பார்க்குறவங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, சார் நீங்கள் லக்னத்தை வச்சு பலன் சொல்கிறீங்களா அல்லது ராசி வச்சு பலன் சொல்கிறீங்களா, எதன் அடிப்படையில் உங்கள் வீடியோவை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு நிறைய கேள்விகள் மெயில் வந்துகிட்டே இருக்குது. முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் பிரதானமானது லக்னம், அப்புறம்தான் ராசி. எல்லாருக்குமே உங்களுடைய நட்சத்திரம் என்னன்னு தெரியும், ராசி என்னன்னு தெரியும். ஆனால் லக்னம் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஆக லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இந்த உயிர் இல்லைன்னா உடலுக்கு மதிப்பு இல்லை. அதனால தான் நான் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி சொன்ன அத்தனை வீடியோ தொகுப்புகளும் சரி, இனி வரக்கூடிய தொகுப்புகள் அத்தனையுமே லக்னத்தின் அடிப்படையிலேயே நீங்கள் அத்தனை பேரும் பார்க்குறது ரொம்ப சிறப்பு. லக்னம் தெரியாதவங்க உங்கள் ஜாதகத்தை லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய தொகுப்பை பார்த்தீங்கன்னா பலன்கள் மேக்சிமம் சரியாகவே இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டான ஹேவிளம்பி வருஷம் சித்திரை 1 அன்னைக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் பங்குனி 31ஆம் தேதியே பின்னிரவிலேயே தமிழ் வருஷம் பிறக்குது. மகர லக்னத்தில் துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் இந்த தமிழ் வருஷம் பிறக்குது. உங்களுடைய கன்னியா லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல லக்னம் அமையுது, ரொம்ப சிறப்பு. 5ஆம் இடம் என்பது மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இதையெல்லாம் சொல்லுவது. ஆக 5ஆம் இடத்துல உங்களுடைய லக்னம் அமைவது சிறப்பானது தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் பிரதானமாக தமிழ் வருஷத்தில் 2 முக்கிய கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. என்னென்னா, திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் ராகு கேது பெயர்ச்சி ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி இருக்குது. செப்டம்பர் மாதம் குரு பெயர்ச்சி இருக்குது. ராகு பெயர்ச்சி ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி அவர் சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் பண்ணுறார். கேது கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு வர்றார். குரு பகவான் கன்னி ராசியிலேருந்து துலா ராசிக்கு போகிறாரு. எல்லாத்துக்கும் மேலே சனி பகவான் ஒரு 4 மாதம் வக்கரகதையாகி பின்னோக்கி தனுசுலேருந்து விருச்சிகத்துக்கு வர்றார். இந்த அத்தனை நிகழ்வுகளையும் அத்தனை கிரக பெயர்ச்சிகளையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம உங்களுக்கு பலன் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய கன்னியா லக்னத்துக்கு லக்னாதிபதியே புதன் வர்றது ரொம்ப சிறப்பு. முயற்சி, வெற்றி, புகழ், எதிலையுமே வேகம், எல்லாத்துலேயுமே ஃபாஸ்ட்டு குயிக்குங்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடு இருக்கும். உங்களுடைய லக்னத்திலேயே கோச்சாரத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறது இன்னும் சிறப்பு. உங்களை பற்றிய தனித்துவம் பெரிய லெவலில் பேசப்படும். உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார், அதிபதியாக வர்றார். அங்கே அடுத்து குரு பெயர்ச்சியும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பண வரவு, பொருள் வரவு சரளமாக இருக்கும். தாராளமான ஒரு பணப்புழக்கம் இருக்கும். பேங்க் பேலன்ஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு நிறைய லிக்விட் கேஷும் இருக்கும். பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்கும். பேச்சால் நிறைய காரியங்கள் சாதிக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் அப்போ அமையும். உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக செவ்வாய். சகோதர சகோதரிகளால் ஒரு சில மன வருத்தங்கள் இருந்தால் கூட அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அவர்களால் உங்களுக்கு சகாயம், உங்களால் அவர்களுக்கு நன்மை ஏற்படும். உங்களுடைய லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக குரு வர்றார். அவரே உங்கள் லக்னத்திலையும் சஞ்சாரம் பண்ணுறார். இப்படி இருக்கக்கூடிய காலங்களில் எஜுகேஷன் நல்லா இருக்கும். ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு, ஒரு சிலருக்கு ரெடி பில்டிங் ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள், இது அத்தனையுமே அமையும். அம்மா ஆதரவு, அன்பு நிறையவே உங்களுக்கு கிடைக்கும் அம்மாவுடையது. அங்கே சனி பகவான் வேற இருக்கிறதுனால அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை பார்க்கணும். ஐந்தாம் அதிபதியாகி சனி நாளில் இருக்கிறதுனால எல்லாம் இருந்தால் கூட சமயத்தில் மகிழ்ச்சி குறைவாக காணப்படும். என்டர்டெயின்மெண்ட்டில் மனம் ஈடுபட்டால் கூட அதற்கான சந்தர்ப்பங்கள் சூழ்நிலை அமையாது. ஒரு சிலருக்கு குழந்தைகளால் பிரச்சனைகள், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகவே சனி வர்றாரு. ஸோ ஜாப் இல்லாதவங்களுக்கு ஜாப், கேரியர் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்க வேண்டிய காலம். அதே சமயத்தில் சனி பகவான் நாளில் இருக்கிறதுனால அவசரப்பட்டு நீங்கள் பார்க்குற வேலையை விட வேண்டாம். வேலையை விட்டுட்டிங்கன்னா அடுத்த வேலை கிடைப்பதற்கு சற்று காலதாமதமாகும். இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. பணம் பொருள் முடங்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம். அதனால் இந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். பண புழக்கம் வேறு, பணம் பறிபோகிறது வேறு. அதனால் எச்சரிக்கையாக இருங்க.
ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலைக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே உண்டு. முயற்சி பண்ணுங்கள். எக்ஸாமினேஷனில், காம்படிஷன் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியாக குரு வர்றார். இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடக்கும். மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜ் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் இப்போ நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் அமையும். உங்களுடைய லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாகவே செவ்வாய் வர்றாரு. ஆப்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த பண்ணலாம். அதே சமயத்தில் ஆக்சிடெண்ட்டு, கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே நிறையவே இருக்குது. எச்சரிக்கையாகவே இருந்துட்டு வாங்க. அரசாங்க விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது. அதனால் ஒரு சில அசிங்கங்கள், அவமானங்கள் ஏற்பட வேண்டிய காலம், பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் ஏற்படும். உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றார். வெளிநாட்டு பயணம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, higher education, higher study, higher எஜுகேஷனுக்காக abroad செல்வதற்கான சந்தர்ப்பங்கள், விசா கிடைக்காதவங்களுக்கு விசா கிடைப்பதற்கான வாய்ப்பு அத்தனையுமே அமையும். உங்களுடைய லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக புதன் வர்றதுனால கம்யூனிகேஷன், போக்குவரத்து, தகவல் தொடர்பு அத்தனையும் சிறப்புமாக இருக்கும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். ஒரு சிலர் பெரிய முதலாளி ஆகுவதற்கான வாய்ப்பு, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் வருமானம், இது அத்தனையுமே உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் இந்த காலங்களில் காப்பாற்றப்படும். உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. ராகு அங்கே சஞ்சாரம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் வருமானம் கூடும். உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். ஷேர் மார்க்கெட் இருந்தால் ஷேரில் லாபம் கிடைக்கும். ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்கும். அரசியல் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அந்த காலத்தில் இருக்கும். மாணவர்களுக்கு எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் எதிர்பார்த்த காலேஜ், ஸ்கூல், யூனிவர்சிட்டி இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாக வேண்டிய காலங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியாக சூரியன் வரதுனால அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டுகளில் சொத்து வாங்க வேண்டிய காலங்கள் உண்டு. கம்பெனி மாற வேண்டிய காலம். ஒரு சிலருக்கு சொந்தமாகவே பிஸ்னஸ் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகள், ப்ரொடக்ஷன் சைடு ஓரளவுக்கு சுமாராகவே இருந்து வரும். ஆக இந்த வருஷம் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பானது தான் சொல்லணும். ஒரு சில கெடுபலங்கள் இருந்தால் கூட தெய்வ அனுகூலத்தால் அவற்றை வெற்றி கொள்வதற்கான உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு.
இந்த காலங்களில் நீங்கள் சனிக்கிழமை சிவனை கும்பிட்டு வாங்க, இது ரொம்ப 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 விசேஷம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை கும்பிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான பலன். இது இல்லாமல் உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் வழிபாடு மிகவும் சிறப்பானதாகும். உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் இடம் சூரியனாக வருவதால் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு சிலர் ரொம்ப கவனமாக பார்த்து பண்ண வேண்டிய காலம். இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரமில்லை, தேவையற்ற விரயங்கள், தேவையற்ற நஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, சீரும் சிறப்புமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.